ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி காஞ்சனா vlog YouTube சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது ப்ளஸ் இப்போ பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கிறது எங்கள் பாட்டிமா வந்து சத்துமாவு கஞ்சி கேட்டாங்கங்க. அந்த சத்துமாவு கஞ்சி தான் நான் காய்ச்சிட்ருக்கேன். ஓகேங்களா? காலையில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சத்துமாவு கஞ்சி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நான் ஸ்பெஷலாக சத்துமாவு கஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? ஸோ அடுத்தது நீங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ டேஸாக நான் ஷார்ட்ஸும் சரி வீடியோஸும் சரி ப்ராப்பராக என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல. Because of my health issue. எனக்கு வந்து இது வரைக்குமே வந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய நண்பர்கள், என்னோடய ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொண்ணூற்றி நாலு சப்ஸ்கிரைபர்ஸ் இது வரைக்கும் இருந்திருக்காங்க, வந்திருக்காங்க. ரொம்ப பெரிய சந்தோஷம். இவ்வளோ ஷார்ட் டேர்மில் வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, இதுக்கப்புறம் என்னை சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தாங்க இன்றைக்கி நான் வந்து சொல்லலான்னு வந்திருக்கேன். ஏன்னா நான் மூணு நாளாக மைண்டில் ஓடிட்டே இருந்த ஒரு விஷயம், சேனல் ஸ்டார்ட் பண்ணேன், நீ படித்த படிப்புக்கு இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வீடியோவெல்லாம் வந்து உனக்கு எடிட் பண்ணி போடு, கொஞ்சம் வந்து இது மாதிரி போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஆரம்பித்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் செட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்து என்னை வந்து மேலே மேலே இன்னும் க்ரோ பண்ண வைக்கும், கண்டிப்பாக வளர வைக்கும். பாசிட்டிவ் மட்டுமே ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமாக இருக்காது. நம்ம நெகட்டிவாக சொல்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் நம்மளை மேற்கொண்டு மேலே மேலே பெருசாக அச்சீவ் பண்ண வைக்கும். அதை நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா அது சோஷியல் மீடியாவில் வந்து சாத்தியம். ரைட்டுங்களா? எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயங்க புரியாத புதிராக இருக்குங்க. கேள்விகள் கேட்குறாங்கன்னா, உனக்கு இது தேவையா, இது கூட தெரியாமல் நீ என்ன வீடியோ பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், எடிட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், காப்பி பேஸ்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? அதில் பாசிட்டிவும் ஏற்றுக்கிறேன், நெகட்டிவும் நான் ஏற்றுக்கிறேன், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு இதெல்லாம் தேவையான்றவங்களுக்கு ஒரு பதில், ஏங்க நாங்களாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா? ஒன்று. ரெண்டாவது, இது கூட தெரியாமல் நீ ஏன் வீடியோ போடுற, இது தெரிஞ்சுதான் வீடியோ போடணும்னு ஏதாவது இருக்கா? லூசுத்தனமாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் சொந்தத்தில் உங்களோட நண்பர்கள் இதை பண்ணும் பொழுது கூப்பிட்டு வச்சு இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களோ உங்கள் சொந்தக்காரங்களோ வளர்ச்சி அடைஞ்சால் உங்களுக்கு சந்தோஷம் தானேங்க. அப்போ உங்களுக்கு அவங்க வளர்ச்சி அடைஞ்சால் பிடிக்காதுங்களா? அப்போ நீங்கள் அந்த கான்செப்டில் தான் இருக்கீங்களா? ரைட்டுங்க, சரிங்களா? அடுத்தது, க பிறக்கும் போதே யாருமே எதுவுமே கற்றுக்கிட்டு பிறக்கிறது இல்லைங்க. வளர வளர டெக்னாலஜி மாற மாற எல்லாமே ஒரு ஒரு விஷயமா கற்றுக்கிறது தான், லேர்னிங் ப்ராசஸ் தான். பிறப்பு முதல் இறப்பு வரை கற்றல் இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயுமே கற்றல் இல்லாமல் இருக்காதுங்க. புரியுதுங்களா? எனவே எனக்கும் சரி, இதுக்கப்புறம் வந்து புதுசாக உருவாக போகிற யூடியூபர்ஸ்க்கும் சரி, நான் இந்த மெசேஜாக அதை நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? யாரையுமே வந்து தயவு செய்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு யாரை சொல்கிறீங்களோ நாளைக்கு அவங்க வந்து பெருசாக வளர்ந்து நிற்கும் பொழுது அந்த வார்த்தையை நீங்கள் திருப்பி எடுக்க முடியாது அல்லவா? ரைட்டுங்களா? ஸோ அதனால் வந்து இந்த கமெண்ட்டில் இப்போ நான் வந்து நிறைய பேர் வந்து திருப்பி வந்து ஏதாவது வந்து சொல்ல வருவீங்க, அவங்களுக்கு நான் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன். உங்களோட பாசிட்டிவ் கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட் ரெண்டுமே எனக்கு வேணும், நிச்சயம் வேணும். ஆனால் வளர்றவங்கள முடிஞ்சால் கை தூக்கி விடுங்க, கையை தட்டி விட பார்க்காதீங்க. இதுதான் இன்னைக்கான மெசேஜ். ஸ்டேட்யூன் மக்களே. இனிமேல் எனக்கு வீடியோ வந்து டெய்லி ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். டெஃபினட்டாக நான் அப்டேட் பண்ணுவேன். ஃபேஸ் ரிவீல் பண்ணியே நான் வீடியோ போடுவேன். எல்லா விதமான வீடியோவும் கலந்து வரும். அதில் எது முக்கியன்றதை நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி வீடியோஸை வந்து நான் ரெகுலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிப்பேன். ஸ்டேட்யூன் மக்களே. Tata, bye, see you.